Happy New Year, Happy New Year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்ப சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை, ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த 2024வது வருஷம் மகர ராசிக்கு எல்லா வகையிலும் சிறப்பான ஒரு முறையில, அதி அற்புதமான ஒரு முறையில அமைய வேண்டும் என்று நான் வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மகர ராசி நேயர்களே, இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? 2024வது வருஷம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டாங்கன்னா மகர ராசிக்கு சிறப்பானதாகத்தான் அமைய வேண்டும், நல்லா தான் இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்கள், எத்தனையோ வெளிநாடுகள்ல வாழக்கூடிய மகர ராசி அன்பர்கள் பல விதமான கஷ்டங்கள், ஒரு நல்ல செட்டில்டான ஃபேமிலியா இருப்பாங்க, வெல் செட்டில்டான ஃபேமிலியா இருப்பாங்க. அவங்களுக்கே கூட பசங்க ஜாபு அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஃபியர்னஸ், ஹெல்த்து, இந்த மாதிரி நிறைய ட்ரபிள்ல போய் அவங்க மாட்டிப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெயினா ஜாப் ரிலேட்டடாக ஒரு ப்ராப்ளம் ஏற்படும், அப்படி இல்லைன்னா ஃபேமிலி ரிலேட்டடாக ஏற்படும், அப்படி இல்லைன்னா விசா ரிலேட்டடாக ஏற்படும். அப்ப நமக்கு தெரிஞ்சு மகர ராசி அன்பர்கள் கடந்த காலங்கள்ல குறிப்பா ஒரு 5 வருஷம் அல்லது ஒரு 3 வருஷம் மெயினா சொல்லலாம், 2021, 22, 23, இந்த 3 வருஷமும் மகர ராசியை பொறுத்தவரையில ஒரு சோதனை காலமாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதிலும் குறிப்பா ஜென்ம சனியாக சனி பகவான் மகர ராசியில உட்கார்ந்தப்போ அவர் எப்பொழுதுமே 2.5 வருஷம் உட்காருவார்னா, மகர ராசியில் மட்டும் ஒரு வருஷம் கூடுதலாக ஒரு 3.5 வருஷம் ஒரே ராசியில அவர் உட்கார்ந்துட்டார். அதனால மகர ராசி அன்பர்களை எந்த அளவுக்கு அப்படி கசக்கி புழிய முடியுமோ அந்த அளவுக்கு கசக்கி புழிஞ்சிட்டார். இல்ல சாமி, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நான் சௌரியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன், இந்த சனி பகவானுடைய ஜென்ம சனியில கூட நான் எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்கள் வெறும் ஒரு 10% தான். 10% மகர ராசி அன்பர்கள் வேண்டுமானால், இல்லைங்க சாமி நான் வெல் செட்டில்டு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லலாமே தவிர 90% தனுசு ராசி அன்பர்கள் இந்த லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ரொம்ப அவங்களுக்கு ஆட்டி படைச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் நடந்ததெல்லாம் நடந்து போகட்டும், கடந்த விஷயங்கள் கடந்து போனதாக இருக்கட்டும். பிறக்கின்ற இனிய புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஸோ ஜன்ம சனி முடிகிறது. நிச்சயமா கடந்த காலங்களை விட 50% உங்களுக்கு இந்த வருஷம் பெஸ்டா இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி என்ற ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த 2021, 22, 23 இந்த 3 வருஷமும் உங்களுக்கு எப்படி இருந்ததோ அதை விட ஒரு பெஸ்டா 50% பெஸ்டா உங்களுக்கு இந்த 24 அமைய போகுது. அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி என்பவர்களே, இனி வரக்கூடிய காலம் பாதசனி மட்டுமே. பாத சனி ஒருபோதும் பாதகத்தை செய்யாது. இப்ப ஜென்ம சனியாவது ஜென்ம கர்மா என்னவோ, இந்த ஜென்மா எந்த கர்மாவுக்காக இந்த ஜென்மா எடுத்தோமோ அந்த வேலையெல்லாம் அங்க வாங்கிடுவார். எங்க போய் நீ ஏமாத்திட்டு வந்தியே அங்க போய் ஏமாந்துட்டு வந்தார். அதெல்லாம் சக்கில ஆட்டின போட்ட தானியங்களை போல சக்க தனியா சாறு தனியா எடுத்துடுவார். ஆனால் அந்த ஜென்ம சனி என்பது முடிஞ்சிட்டு பாதசனி என்பத ஒரு லாஸ்ட் ஒரு பீரியடுக்கு தான் இப்ப மகர ராசி அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப இந்த 2024 பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களே 50% உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் சிறப்பான எதிர்காலம், சிறப்பான வருஷமா உங்களுக்கு இது அமைய போகுது. மெயினா 2 பாயிண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். குரு பெயர்ச்சி நடக்க போகுது அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன். மகரத்தை பொறுத்தவரையில் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போறார். எப்ப போறாரு? மார்ச் மாசம் எண்டுல போறார். அப்ப அந்த குரு பெயர்ச்சி நடந்து 2024 மார்ச்ல அந்த குரு பெயர்ச்சி நடந்துருச்சுனாக்கா மகர ராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலமா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை 5, 9 இந்த குரு உட்காந்துப்பார், திரிகோண தொடர்பு ஏற்படும். அப்போ 9ல குரு இருந்தாலும் 5ல் குரு இருந்தாலும் அந்த ஜாதகனை அந்த குரு காப்பாற்றுவார். அந்த குரு அந்த ஜாதகனை காப்பாற்றும். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, ஒரு 3 மாசம் ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் மார்ச் மாசம் வரலும் கொஞ்சம் அப்படி லேசா அப் அண்ட் டவுன்ஸ் தெரியும். பட் ஆஃப்டர் மார்ச் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கடந்த வருடங்களை விட அல்லது கடந்து வந்த வருடங்களை விட நிச்சயமாக இந்த 2024 மகர ராசிக்கு நினைத்த காரியத்தை வெற்றியை தேடித்தரும். உங்களுடைய கனவுகள், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, என்னெல்லாம் நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் மகர ராசி அன்பர்களே.
ரொம்ப நாளா ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, இப்பதான் உங்களுக்கு அது நடக்கும். ஏழரை சனியில வீடு வாங்க முடியுமா? ஏழரை சனியில வீடு கட்ட முடியுமா? அதெல்லாம் சும்மா. இந்த சனி பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பா. இந்த 2024 நீங்க வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்ல கட்டின வீட்டையே கூட வாங்கலாம், அதுக்கு ஒரு இடத்த வாங்கி வைக்கலாம். அதே போல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு இடத்தை விற்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. சாமான்யமா அந்த இடத்த விற்க முடியாது. அவங்க வெளிநாட்டுல இருக்கலாம், உள்நாட்டுல இருக்கலாம், என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க, அந்த இடம் விற்கவே விற்காது. தொடர்ந்து தட்டி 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 போயிட்டு இருக்கும், தள்ளி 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 போயிட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகும்? அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு பக்கம் அந்த கஷ்டங்கள் இருக்கும், வட்டி கட்ட முடியாது, இன்னொரு பக்கம் இந்த இடம் விற்கலையேன்ற அந்த மன உளைச்சல் இருக்கும். அப்ப விற்காத இடங்கள் கூட, இது வித்தா நான் செட்டில் பண்ணுவேன் சாமி, நான் கடனை அடைக்க மாட்டேன்னு சொல்ல, இன்னொருத்தர் காசு எனக்கு வேணாம். ஏன்னா சனியுடைய வீடு magaram என்பது சனி நேர்மையானவர்கள், முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருக்கணும்னு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அடுத்தவங்களுக்கு கஷ்டத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது நியாயமா நடந்துக்கக்கூடியவங்க, கொஞ்சம் சிக்கனமா இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த இடம் வித்துதான கடன் அடைச்சிடலாம் சாமி. நிச்சயமா அது மாதிரி விற்காத இடங்கள் உங்க கடன் சுமை அடைய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமா இந்த வருஷத்துல அந்த இடங்கள் விற்கும். அதே போல வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், எனக்கு அம்மா வீட்டுல இருந்து வரணும், எனக்கு மாமியார் வீட்டுல இருந்து வரணும், எனக்கு மனைவி சைட்ல இருந்து வரணும், எனக்கு கணவர் வீட்டுல இருந்து வரணும், சித்தப்பா கையெழுத்து போடல, பெரியப்பா கையெழுத்து போடல, பெரியப்பா பசங்க அத்தா பசங்க கேஸ் போட்டிருக்காங்க, குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சொத்துக்கள் இருக்குமே ஆனால், அல்லது ரொம்ப நாளா பாக பிரிவினையே பண்ணாம இருக்க அண்ணன் தம்பிங்க சொத்து, இல்ல அப்பா நான் கொடுக்க மாட்டேன்னு உட்கார்ந்து இருக்காரு, இந்த மாதிரி நிறைய ட்ரபிள்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை அந்த சனி உங்களுக்கு பிடிச்சி வச்சுட்டு இருப்பார். அப்ப அந்த மாதிரியான ட்ரபிள் இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த சொத்து தான் தடையாக இருக்குமே ஆனால், இந்த 2024 அந்த தடைகள் விலகும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, அப்ப விற்காத இடங்களும் விற்கும், நல்ல முறையில சிறப்பான முறையில கடன் சுமைகள் அடையும், கவலைகள் வேண்டாம். 2024 சிறப்பான ஆண்டு மகர ராசி அன்பர்களே. சரி, வருமானங்கள் எப்படி இருக்கும்? தொழில் துறைகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களே, நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய ஃபேக்டரியா இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களா, சின்ன சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், பெரிய சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியா இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், ஃப்ளவர் எக்ஸ்போர்ட் அல்லது பூக்கள் வியாபாரம், மளிகை சாமான், விவசாய பொருட்கள், விவசாயிகள், அதே போல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், மெயினா பில்டர்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயிகள், அதே போல டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள், மண், கல், ஜல்லி, கனிம வளங்கள் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கார்பரேட் நிறுவனங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு 15 20 தொழிலை ஒன்னா செய்வாங்க ஒரு குரூப்பா. இப்போ குரூப் ஆஃப் கம்பெனிஸ், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். ஏன்னா அடுத்தடுத்து இப்போ எலெக்ஷன்ஸ்லாம் வருது. 2024ல ஒரு எம்பி எலெக்ஷன் வருது. நாடு முழுவதும் உலகம் முழுவதுமே கூட அங்கங்க அப்படி எலெக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும், நம்ம சீட்டு கிடைக்குமா, ஜெயிக்க முடியுமா? அப்போ அரசியல் தலைவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனல்ஸ், மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், டெக்ஸ்டைலா இருக்கலாம், ஒரு கோல்டா இருக்கலாம், ஒரு ஹோல்சேல் பிசினஸா இருக்கலாம், பெரிய மில்லிங் வச்சு நடத்தக்கூடியவங்களா இருக்கலாம், ஃபைனான்ஸ் பிசினஸ், பணங்காசு குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், மெயினா எஜுகேஷன் செக்டர், ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்த, டியூஷன் சென்டர், ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெயினா ஷோரூம்ஸ், இது எல்லாத்தையும் விட ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், இந்த மாதிரியான பிசினஸ் செய்யக்கூடியவர்கள். அந்த பிசினஸை பொறுத்தவரை நீங்க உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த நாட்டுல வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்க பிசினஸ், உங்க தொழில், நீங்க என்ன தொழில் செய்யறீங்களோ அந்த தொழில் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில சிறந்து விளங்குவீர்கள். பிசினஸ் நல்ல முறையில இருக்கும், பிசினஸ் நல்ல டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில இருக்கும், தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வரவு செலவுகள் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில சிறப்பானதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் வம்பு வழக்குகள் நிச்சயமா கடன் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். கடனை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்ப இந்த 2024 பொறுத்தவரையிலே நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையக்கூடிய, கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஆண்டாக அமைகிறது. அதே போல பிசினஸ்லயும் நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினா start up business, IT section, start up பிசினஸ்லாம் நல்ல முறையில வளர்ந்து வரும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. உங்க தொழில கடந்த காலங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், ஒரு டவுன் பீரியடு அல்லது பிசினஸ் லாஸ், இதெல்லாம் நிச்சயமா மகர ராசிக்கு இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்து சிறப்பான முறையில இந்த 2024 மகர ராசிக்கு அதி அற்புதமான வருஷமா உங்களுக்கு அமைய போகுது. அதே போலதான் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ, அது எந்த வேலையில இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகள் சிறப்பா இருக்கும். வேலை இடமாற்றங்கள் உருவாகும், கவனம் தேவை மகர ராசி என்பவர்கள். வேலையில மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும், கம்பெனி மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும் ப்ரமோஷன்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு மட்டும் அந்த இடமாற்றமும் இருக்கும், இடமாற்றத்தோட சேர்ந்து ஒரு ப்ரமோஷனும் கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே போல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், கேஸு, வம்பு வழக்கு, கோர்ட்டு, இதெல்லாம் போலீஸ் கேஸு, சிறை தண்டனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றையும் கூட விட்டு வெளியில வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் மகர ராசி அன்பர்களே. அப்ப வம்பு வழக்கெல்லாம் காணாம போகும், அல்லது வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல வீண்பழி அவமானங்கள், வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவையெல்லாம் விலகும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம், ஹெல்த் நல்லா இருக்கும். நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் அந்த நோய் நொடிகள்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள். உண்மையான மருத்துவம், உண்மையான மருத்துவர் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆப்ரேஷன்ஸ், நியாயமான மருத்துவம் கிடைக்கும். அப்போ ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும் மகர ராசி அன்பர்களே. அதே போல குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், ஃபேமிலியில நல்ல மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையிலே கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல நோய் நொடிகள் குறையும், பிள்ளைகளிடத்திலே அன்புகள் அதிகரிக்கும், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான பாசம் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியில போன உறவுகள், அது பொம்பளை பசங்களா இருக்கலாம், ஆம்பளை பசங்களா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியில போன பிரிந்த உறவுகள் அவங்கெல்லாம் மீண்டும் வீடு திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காணாம போனவங்க கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
கர்ம வினைகள் குறையும். அதுதான் சொன்னேன், ஒரே வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களை விட, கடந்த 3 வருடங்களை விட இந்த வருஷம் 2024 தொழில் வளர்ச்சி, வருமானம், உத்தியோகம், குடும்பம், நோய் நொடிகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், போட்டி பொறாமைகள், மறைமுகமான பிரச்சனைகள், குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்துல சந்தோஷமான மங்கள நிகழ்ச்சிகள், திருமணங்கள்லாம் நடக்கும், சீமந்தங்கள் நடக்கும், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், மங்களகரமான நிகழ்ச்சிகள், மொட்டடிக்கிறது, காது குத்துறது, ஆயுஷ் ஹோமம், நல்ல விசேஷங்கள், மங்கள விசேஷங்கள், வீட்டுல மங்கள ஓசை கேட்கும், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் தாண்டவமாடும். இன்னும் நிறைய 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 விஷயங்கள் நம்ம மகர ராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். சோ நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இதுதான். மகர ராசி அன்பர்கள் சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுக்கு பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு மகர ராசிக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன். அம்பாளுடைய ஆசீர்வாதம் இந்த 2024 சிறப்பான வருடமாக அமையட்டும் என்று சொல்லி மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.